You can now make online payments to State Timber Corporation via GovPay.
Chemmani படுகொலைக்கான கண்டனத்தையும் நீதி விசாரணையையும் இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரி சபை தீர்மானம் ஒன்றினை மேற்கொள்வதற்கான சபை அனுமதி கோரி கொண்டு வரப்படும் ஒரு பிரேரணை. தங்களுக்கு அந்தஸ்து வருகிறது என்ற அந்த ஒரு கோதாவில் தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இது சம்பந்தமாக சில டியூஷன் படிப்பிக்கிற மாஸ்டர்மாரோட முரண்பட்டேன். அப்பொழுது அவர் தெரிவித்த கருத்து, மேயர் அவர்களே, பெற்றார்களுக்கு இல்லாத ஒரு அக்கறை உங்களுக்கு வந்திருக்கிறது, நல்லது. ஆனால் நாங்கள் உங்களது மாநகர சபை ஆர்டினன்ஸை கேட்டு அதை தடைப்பட்டு செய்வதாக இருந்தால் பெற்றோர் வந்து எங்களிடம் இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று டியூஷன் இல்லாட்டியும் வீட்டுக்கு கொண்டு வராங்க. அப்போ இப்படியான ஒரு நிலை இங்கே காணப்படுகிறது. இதை நீங்கள் எல்லாரும் இந்த கருத்தில் கொள்ளுங்க. அடுத்தது வந்து அவர் கொண்டு வந்த பிரேரணை சனி ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்கள்ல எங்கட கலை கலாச்சார சமய இதுகளை மேம்படுத்துறதுக்காக வேண்டிய ஒரு பிரேரணை தான் அவர் கொண்டு வந்தது. அதோட தொட்டு சென்று தான் இது வந்திருக்கிறது. இருந்தும் அந்த பிரேரணையை நாங்கள் ஒரு ஆள் முன்மொழிந்து வழிமொழியுமாறு நிறைய பிரேரணைகள் இருக்கிறதால நாங்கள் அதை தொடர்ந்து அதை பற்றிய இதுகளுக்கு ஏற்படுத்தாமல்.
கௌரவ முதல்வர் அவர்களே, குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பௌர்ணமி தினங்களிலும் நிச்சயமாக கட்டாயமாக இந்த விடயம் நிறுத்தப்பட வேண்டும். இந்த மாநகர எல்லைக்குள்ளே நிறுத்தப்பட்டே ஆக வேண்டும். அதற்கு அத்தனை பிரத்யேக வகுப்பு நடத்துகின்றவர்களும் ஒத்துழைப்பு வழங்கியே ஆக வேண்டும். இதனை மாநகர சபையிலே எங்களுடைய ஆர்டினன்ஸ்லே மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு அதற்கான பூரண அதிகாரம் இருக்கின்றது. நாங்கள் அதனை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ் மொழிக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். அது மேற்புறமாக தமிழிலே பெரிய எழுத்திலே தமிழிலே இருக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு ஏனைய மொழிகளும் பின்பற்றப்படலாம். அதற்கு பிற்பாடு சிங்களம், அதற்கு பிற்பாடு ஆங்கில மொழி என மூன்று மொழிகளிலும் இருக்கலாம். ஆனால் மேற்பகுதியிலே மிக தெளிவாக மிக பெரிதாக தமிழ் மொழியிலே அது இருக்க வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போன்று குளிர் களி என்று செய்ய முடியாது. ஓரளவிற்காவது தமிழை நாங்கள் வளர்ப்பதற்கு ஒரு அளவிற்காவது நாங்கள் அதனை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் ஆரம்பத்தில்.
எட்டாவது சபையின் இரண்டாவது பொது அமர்வுக்கான கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிலையிலே நாங்கள் எமது பிரதேச மக்களின் அடிப்படை தேவைகள் கருதிய பல்வேறுபட்ட நலன்புரி திட்டங்கள் சபையில் உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருக்கின்றன. அந்த வகையினிலே நாங்கள் இப்பொழுதோ பேசுபொருளாக இருக்கின்ற செம்மணி படுகொலைகளை கண்டனம் செய்து அதற்கான நீதியான விசாரணை செய்ய வேண்டும் என்கின்ற கோதாவிலே ஒரு பிரேரணை ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதேபோன்று எமது பிரதேசத்திலே அதிகமான வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இந்த வீதி விபத்துக்களுக்கு முக்கிய காரணமாக கட்டாக்காலி மாடுகள், நாய்கள் மற்றும் வீதி வியாபாரம் என்பன முக்கியமாக காணப்படுகிறது. அவற்றை தடுப்பதற்கான கௌரவ உறுப்பினர்களின் பிரேரணைகள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று எமது அறநெறி கல்வியை மேம்படுத்தும் நோக்கோடு ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்களில் இந்த அறநெறி பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்கின்ற கோதாவிலே பிரத்யேக டியூஷன் மேலதிக வகுப்புகளை தடை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பிரேரணையும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று எமது மட்டக்களப்பு மாநகர சபை உள்ளிட்ட எமது பிரதேசங்களிலே தமிழர்கள் வாழுகின்ற நாங்கள் செறிந்து வாழுகின்ற நிலையிலே அந்த பெயர் பலகைகளில் தமிழ் மொழி கட்டாயமாக இடப்பட வேணும் என்கின்ற அந்த ஒரு உறுதியான ஒரு வேண்டுகோள் எமது வர்த்தகர்களுக்கு விதிக்கப்பட வேணும் என்கின்ற ஒரு பிரேரணை ஒன்று இங்கே முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று ஒற்றை வழி பாதை, அதாவது வாகனங்கள் மூலம் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இந்த விபத்துக்களினால் மக்கள் பாதசாரிகள் பெரும் சவால்களை எதிர்நோக்குகின்றார்கள். அவற்றை தடுக்கும் நோக்கோடு நாங்கள் பெயர் பலகைகள் இட்டு, அதாவது ஒன்வே, அதாவது போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக, நாங்கள் பெயர் பலகைகள் இட்டு ஒற்றை வழி போக்குவரத்தை முன்னெடுப்பதற்காக ஒரு பிரேரணையை முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று திருப்பெருந்துறையிலே அண்மையிலே ஒரு தெருநாயொன்று கடித்து ஒருவர் 16 தையலுக்குள்ளாகி வாட்டில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு நோக்கோடு இந்த கட்டாக்காலி நாய்கள், இந்த நாய்கள் பெரும் சவாலாக இப்பொழுது மட்டக்களப்பு நகரத்துக்குள் மாறியுள்ளது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் அந்த நாய்களை பிடித்து வேறொரு இடத்துக்கு அனுப்பி அவைகளை அங்கே பாதுகாக்கின்ற நோக்கிலே எமது சுகாதார குழுவினரின் ஆலோசனை மற்றும் எமது வைத்தியரின் ஆலோசனை கிணங்க அவற்றுக்காக முன்மொழிவுகள் இடப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று பூங்காக்களுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பது பெரியதொரு குறைபாடாக இருந்திருக்கின்றது. பூங்காக்களிலே பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் இடம்பெற்று வருவதாக முறைப்பாடுகள் கிடைத்திருக்கிற நிலையிலே முக்கியமாக மக்கள் கூடுகின்ற அதை அணுகுகின்ற அந்த பூங்காக்களிலே நாங்கள் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வேலைக்குட்படுத்தி அதை சரியாக செய்வதற்கு, சரியான வினைத்திறனான முறையிலே அதை பாதுகாப்பதற்கும் மக்களின் கலை கலாசாரம் பட்ட பண்புகளை நாங்கள் மேம்படுத்துவதற்கும் இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் தேவை முக்கியமானது என்று கருதியும் ஒரு பிரேரணை ஒன்று முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இருக்கின்றது. இத்தகைய பிரேரணைகள் எல்லாம் நாங்கள் இன்றைய சபையிலே முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இருக்கின்ற என்கின்ற அந்த செய்தியை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.